இயக்குனர் ராம்கோபால் வர்மா Rajini யின் நடிப்பை விமர்சித்து பேசிய விஷயம் தற்போது இணையத்தில் வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. சமீபத்திய பேட்டியில் Rajini குறித்து பேசிய பிரபல இயக்குனர் ராம்கோபால் வர்மா, நடிப்பு என்பது ஒரு கதாபாத்திரத்தை சார்ந்தது, ஆனால் நட்சத்திரங்கள் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை சார்ந்து தான் இருக்காங்க. இவை இரண்டுக்கும் பல வேறுபாடுகள் இருக்கு. rajinikanth சிறந்த நடிகரா எனக்கு தெரியல. Rajini யை ஒரு நட்சத்திரமாக பார்க்கவே அனைவரும் விரும்புகிறாங்க. அவரால் சத்யா திரைப்படத்தின் பிக்கு ஹாத்ரே கதாபாத்திரத்தில் நடிக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. Slow-Motion நடை இல்லாமல் rajinikanth இருந்திருக்க முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. Rajini இப்படி பாதி படத்திற்கு எதுவுமே செய்யாமல் நடக்கிறத பார்த்து மகிழ்றதுல தவறில்லை. அது உங்களுக்கு ஒரு உயர்வான உணர்வை தருது. ரசிகர்கள் அவரை கடவுள் போலவே பார்க்குறாங்க. ஆதலால் அவரால் சாதாரண கதாபாத்திரங்களில் நடிக்க முடியாது, ஸ்டார் கதாபாத்திரங்களில் மட்டுமே நடிக்க முடியும் அவங்களாலலாம் அப்படின்னு சொல்லி Rajini குறித்த தன்னுடைய விமர்சனத்தை காட்டமாக பதிவு செய்த ராம்கோபால் வர்மா மேலும் அமிதாப் பச்சன் பற்றி பேசும்போது, அமிதாப் பச்சன் ஒரு படத்தில் வயிற்று வலி வர்றது மாதிரி நடிச்சிருப்பாரு. அவர் அந்த காட்சியில் நடிக்கிறத என்னால் பார்க்கவே முடியல. அமிதாப் பச்சன் மற்றும் Rajini அவர்களை கடவுளாக பார்க்கறதுனால தான் இப்படியான நட்சத்திரங்களால் சாதாரண கதாபாத்திரங்களில் நடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. super star rajinikanth மற்றும் அமிதாப் பச்சன் இவர்களை குறித்த ராம்கோபால் வர்மாவின் இந்த காட்டமான விமர்சனத்தை பார்த்த ரசிகர்கள் ராம்கோபால் வர்மாவை சோசியல் மீடியாவில் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க.